வணக்கம் நண்பர்களே. இன்றுமால நேற்று செய்தியை தான் நம்ம பார்க்கணும். என்னென்னா, nirmala sitharaman ஏற்கனவே எப்படி ஆணவமாக பேசினாங்க அப்படின்றத ஏற்கனவே ஒரு காணொலியில் பார்த்தோம். அதற்கு உதயநிதி என்ன பதில் சொல்ல போகிறாரு அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். அவர் தெளிவாக சொல்லிட்டார்.
அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா, பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு 2 மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோட Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய Whatsapp நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
காசு கேட்டால், எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை கேட்டால், அதெல்லாம் என்ன, நாங்கள் என்ன ஏடிஎம்மா நீ கேட்குறப்பெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்கு அப்படின்னாங்க. ஏடிஎம்மா தான் ஏன் உன்னை வச்சிருக்கிறோன்றதே நான் உனக்கு புரியலையே. ஏடிஎம் நீ சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் ஒன்றிய அரசாங்கம் என்பது ஏடிஎம் தான். நான் பேங்க்ல கொண்டு பணத்தை போடுவேன், ஏடிஎம்ல போய் காசு எடுப்பேன். என்கிட்ட இருந்து வந்த வரி பணத்தை உங்ககிட்ட இருக்கு, அந்த பணத்துல இருந்து தான் கொடுன்னு கேட்குறோம். ஏன்னா அதனால தான் அவர் தெளிவாக சொன்னது, யாரு, உதயநிதி அவர்கள் சொன்னது, உங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம், எங்க காசு தான்டா கேட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தெளிவாக சொல்றோம், என் அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருக்க காசு தான் கேட்குறேன், உன் அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை கேட்கலையே, பக்கத்து வீட்டுக்காரன் அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை கேட்கலையே, என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல என்ன பணம் இருக்கோ அந்த பணத்தை தான் ஏடிஎம்ல இருந்து எடுக்கணும்னு தான் கேட்குறோம். நீ ஏடிஎம்மான்னு கேட்டால் நீங்க ஏடிஎம் தான். ஏன் அப்படி சொல்றோம்? ஒன்றிய அரசாங்கத்துக்குன்னு வரி வசூல் பண்றதுக்கு எந்த இடம் இருக்குன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு, மாநில அரசாங்கத்துக்கு தமிழ்நாட்டு எல்லைக்கு உட்பட்ட எல்லா ஊர்களிலும் எல்லா மக்களிடமும் வரி வசூல் செய்வதற்கான அதிகாரம் இருக்கு. ஒன்றிய அரசாங்கத்துக்கு எந்த இடத்துல நீ வசூல் பண்ணுவ? உனக்கு நாங்க தான் இங்கேருந்து தனியாக எக்ஸ்ட்ராவா வசூல் பண்ணி கொடுக்குறோம். நாங்க வசூல் பண்ணி கொடுக்குற பணத்தை கொடுப்பதற்கு உனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கா அப்படின்றது தான் கேள்வி. இதே குஜராத்தில் வந்தப்ப என்ன பண்ணீங்க? அவசர அவசரமாக முதல் நாளே கிளம்பி நேராக ஜி போயிட்டாரு. போன உடனே வெள்ள நிவாரணத்தை அறிவிச்சிட்டாங்க.
அந்த ஆன் the ஸ்பாட்ல. அப்ப குஜராத் ஒன்று மட்டும் தான் இந்தியாவில் இருக்கா? தமிழ்நாடு, சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், ஹரியானா, மணிப்பூர் எதுவுமே இந்தியாக்குள்ள இல்லையா? ஜி பிறந்த ஊர் மட்டும்தான் இந்தியாவில் இருக்குதா? அங்கே நடந்தால் மட்டும் தேசிய பேரிடர்னு அறிவிப்பீங்க, கோடிக்கணக்காக கொண்டு போய் உடனடியாக கொடுத்துருவீங்க. கேட்டால் இதில் வேற அந்த அம்மா nirmala sitharaman வேற சொல்கிறாங்க, 4000 கோடி எங்கே? எனக்கு இன்னும் டவுட்டாக இருக்குது. அந்த அம்மா வரும்போது இந்த சவுக்கு சங்கர், சாட்டை துரைமுருகன் இவங்கெல்லாம் பேசுகிற வீடியோலாம் பார்த்துட்டு வந்திருக்கும் போல இருக்குது. அவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்களோ அதே தான் பேசிகிட்டு இருக்குது. 4000 கோடி எங்கே, 4000 கோடி எங்கே நீயா கொடுத்த? அது தமிழ்நாடு அரசாங்கத்தோட திட்ட வரைவு குழுவில இருந்து அந்த பணத்தை எடுத்து அவங்க செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன செலவு பண்ணாங்க? மக்கள் கேள்வி கேட்டாங்க, மக்களுக்கு பதில் சொல்லியாச்சு. இவ்வளோ இவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு, 92% வேலைகள் நடந்திருக்கு, 98% வேலைகள் இந்த இடத்துல நடந்திருக்கு, இந்த இடங்கள்ல 40% நடந்திருக்கு, இந்த இடத்துல 70% நடந்திருக்குன்னு ஒவ்வொரு இடம் இடமா லிஸ்ட் லிஸ்டா கொடுத்துட்டாங்க. இப்போவும் சில மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அப்ப ஏன் போய் சொன்னீங்க 90% முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு போய் சொன்னீங்க அப்படின்ற. அவர் மூத்த பத்திரிகையாளரா என்னன்னு எனக்கு சத்தியமா தெரியலங்க. ஒரு இடத்துல 92% முடிஞ்சிருக்குன்ற இடத்தையும் சொல்லியிருக்காங்கல்ல, அதை குறிப்பிட்டு தான் சொல்லுவாங்க. நீங்க என்ன பண்றீங்க, குறிப்பா இந்த இடத்துல 30% தான் முடிஞ்சிருக்கு, 30% தான் முடிஞ்சிருக்குன்றப்ப நீங்க 90% முடிஞ்சதுன்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்கிறாங்க. இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஒரு இடத்துல ஒரு ஆத்துல ஒரு குளம் இருக்குன்னு வச்சுக்கலாம், இந்த குளம் எவ்வளோ ஆழம்பா அப்படின்னு கேட்டால் இருக்கிறதுலே அதிகமான ஆழம் எவ்வளவோ அதை தான் சொல்லுவாங்க. கரையில் எங்க நீ சொன்ன மாதிரி 12 அடி ஆழம்னு சொன்ன, இந்த கரையில் நிற்கிற முட்டி அளவுக்கு தான் தண்ணி நிற்கிது, எங்க 12 அடி ஆழம் காணும் அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. 92% எங்க முடிஞ்சிருக்கோ அந்த இடத்த தனியாக சொல்லியிருக்காங்க, 30% எங்க முடிஞ்சிருக்கோ அதை தனியாக சொல்லியிருக்கிறாங்க. சம்பந்தம் இல்லாமல் உளறிக்கிட்டு இந்த நீங்க நேராகவே bjpக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போயிடுங்க சார். மூத்த பத்திரிகையாளர், நடுநிலை பத்திரிகையாளர்னு ஏதாவது ஒரு பேரை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு பூரா அடிக்கிறது பூரா bjpக்கு ஜால்ரா. இது எந்த ரேஞ்சுக்கு இருக்கு தெரியுமா? இன்னைக்கு நடந்த அதிமுக கூட்டத்தில் ஒரு 22 தீர்மானமோ என்னவோ போட்டாங்களாம். அதுல ஒண்ணு கூட bjp எதிர்த்து கிடையாது. சரியா? ஒரே ஒரு தீர்மானம் கூட bjpக்கு எதிராக போடல. அதைத்தானே நீங்க இங்க உட்காந்து ஒவ்வொரு சேனல்லையா போய் பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க என்னைக்கு bjp எதிர்த்து பேசியிருக்கீங்க? நீங்க பேசும்போதெல்லாம் என்ன பேசுவீங்க? bjp அப்படி செய்யுது இப்படி செய்யுதுன்னா சொல்லுவாங்க. ஆனாலும் ஆனாலும் உங்க ஆனாலுமே கொஞ்சம் நிப்பாட்டுங்க சார், தாங்க முடியல. எதுக்கு எடுத்தாலும் எதையாவது சொல்லிட்டு ஆனாலும் மோடியின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. இதை வந்து நீங்க தொடர்ந்து ஒரு ப்ரொபகண்டா தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. தொடர்ந்து மோடிக்கு எதிராக ஒரு ப்ரொபகண்டா, மோடிக்கு எதிராக இல்லை, மோடிக்கு ஆதரவாக ஒரு ப்ரொபகண்டாவை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா அதை செய்யறத மறைமுகமாவே செஞ்சுக்கிட்டு கேட்டா நான் வந்து மூத்த பத்திரிகையாளர்னு சொல்றீங்க. இந்த இடத்துலயும் நீங்க வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? உதயநிதி தான் தப்பா பேசிட்டு இருக்கீங்க. உதயநிதி என்ன பேசினாரு? அதுலயும் இந்த தினமலம்னு ஒரு பத்திரிகை இருக்கு பாருங்க, இல்ல தவறா சொல்லல, அதான் வாய் தவறி சொல்லுவாங்க, ஸ்லிப் ஆஃப் the டங்குன்னு சொல்லுவாங்களே, அப்படி நான் சொல்லலை. தினமலம் அப்படின்னு கரெக்டாக தான் சொல்றேன். அந்த பத்திரிகை வேற எப்படிங்க நீங்க சொல்ல முடியும்? தினமலர்னா சொல்ல முடியும்? அப்படியே nirmala sitharaman அப்படி முறுக்கிட்டு திரும்பி நிற்கிற மாதிரியும், உதயநிதி அங்கே போய் பிச்சை எடுக்கிற மாதிரியும் படம் வரைஞ்சு அவன் கார்ட்டூன் போட்டுக்கிட்டு இருக்கிறான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த காலை உணவு திட்டம் வழங்கும் போது கூட மாணவர்களுக்கு இரட்டை சாப்பாடு நிரம்பி வழிகிறது கக்கூஸ் அப்படின்னு போடுற அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு சிந்தனை கொண்ட பத்திரிகை அது. அந்த பத்திரிகையெல்லாம் வந்து ஆதரவாகவும் பாராட்டியும் எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் கண்டிக்கணுமா வேண்டாமா? முக்கியமா நான் கேட்கறது திமுக கட்சிக்காரங்களை தான் கேட்கிறேன். நான் மற்ற கட்சி கூட கேட்கல. திமுக கட்சிக்காரங்களே கண்டிக்க மாட்டீங்களே. திமுக கட்சியெல்லாம் முதல்ல கண்டிக்கணும். நமது தமிழக அரசின் அமைச்சர் ஒருவரை கேலி சித்திரம் வரைகிறன்ற பேர் வழியில எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த மாதிரி அசிங்கப்படுத்தி ஒரு கார்ட்டூன் போட்டிருக்கான். அந்த பத்திரிகையை இன்னும் ஏன் கேள்வி கேட்காம இருக்கிறீங்க? வேணும்னா நன்றி கடனுக்காக இளைஞரணி மாநாடு நடக்கும்போது தினமலர் வேணா ஒரு 2 பேருக்கு ஃபுல் பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட் வேணாலும் கொடுங்க. அந்தந்த பகுதி செயலாளர் எல்லாருமே சேர்ந்து அதுதான் செய்வீங்களோ என்னவோன்னு பயமா இருக்கு. தினமலரை முழுவதுமாக புறக்கணிக்க வேண்டும். மக்களும் புறக்கணிப்பார்கள். மக்கள் புறக்கணிப்பதற்கு முன்பாக திமுகவினராவது முதல்ல அதை புறக்கணிங்க. அந்த பத்திரிகையை வாங்காதீங்க தயவு செய்து. அதுல எந்த விளம்பரமும் கொடுக்காதீங்க. அவர்கள் வந்து கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாதவர்கள். அவங்கள பொறுத்தவரை எது ஃப்ரீயா கிடைச்சாலும் பார்ப்பனர்களுக்கு கிடைச்சா ஓகே, வேற யாருக்கு கிடைச்சாலும் அவங்களுக்கு வந்து எரியும். பார்ப்பனர்களுக்கு கொடுப்பது உண்டு கொழுப்பதற்காக, மற்றவர்களுக்கு கொடுப்பது தேவைகளை நிறைவேற்றுவதற்காக. இதெல்லாம் வந்து இலவசம் இலவசம்னு கொடுக்குறீங்களேன்னு முதல்ல இலவசம்ன்ற வார்த்தையை நிப்பாட்டுங்க. ஒரு நாகரிகமான சமுதாயமாக ஒரு சமுதாயம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது என்றால் அந்த கூட்டத்தின் தலைவராக அந்த அரசாங்கம் என்ன பண்ணணும்? அனைவருக்கும் அனைத்தும் கிடைப்பதற்கான வேலைகளை செஞ்சாதான் அந்த அரசாங்கம். ஆரம்ப காலத்தில் நாகரிகம் அடைவதற்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் கூட காட்டு மிராண்டிகளாக மனிதர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கப்ப கூட ஒரு கூட்டமாக வாழ்றாங்கன்னா அந்த கூட்டத்தின் தலைவனோட வேலை என்ன? தன் கூட்டத்தை சேர்ந்தவங்க 30 பேர் இருக்காங்க, 35 பேர் இருக்காங்கன்னா 35 பேருக்கும் தேவையான உணவு கிடைச்சதா, அத்தனை பேருக்கும் தேவையான உடைகள் கிடைச்சதா அப்படின்றத அந்த தலைவன் உறுதி செய்யணுன்றதுதான் கூட்டத்தின் விதிமுறையா இருக்கும். அப்ப அதே போலத்தானே ஒரு மாநிலம்னு இருக்கும்போது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் அவர்களுக்கு தேவையான பொருட்களும் உதவிகளும் வசதி வாய்ப்புகளும் வேலை வாய்ப்புகளும் கிடைச்சதா அப்படின்றத உறுதி செய்வது அரசாங்கத்தின் கடமை. அதை கொச்சப்படுத்தி பேசுறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? முதலில் ஒண்ணு புரிஞ்சுங்க, ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு செய்யக்கூடிய எல்லா வகையான உதவிகளும் பணக்காரர்களை காப்பாற்றுவதற்கு தான். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுங்க.
முடிஞ்சவன் அடிச்சு பிடிங்கலான்னு வந்தா என்ன ஆகும்? நீ கார்ல போயிட்டு இருப்பீங்க, ரெண்டு பேர் மூணு நாள் சாப்பிடாம இருக்கிறான், அவன் என்ன பண்ணுவான்? உன்னை அடிச்சு போட்டு இருக்கிறத பிடிங்கிட்டு போயிடுவான். உன்னை அடிச்சு போட்டு அவன் புடுங்காம இருக்கிறதுக்கு தான் அவனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வரை அவனுக்கு தேவையான உதவிகளை அரசாங்கத்தின் மூலமாக கொடுக்கணும் அப்படின்னு நான் என்னை போன்றவர்கள் சொல்றாங்க. தினமலத்தை போன்ற கொச்சையான சிந்தனை கொண்டவர்கள் தொடர்ந்து அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பள்ளி மாணவர்கள் சாப்பிடும் சாப்பாட்டை பார்க்கும்போது அத்தோடு மலத்தை கம்பேர் பண்ணி யாரால பேச முடியும்னா தினமலத்தால மட்டும்தான் பேச முடியும். ஏன்னா அவங்க ஜெகத் குருவே என்ன பண்ணுவாரு, மலம் கழிப்பதற்கே நம்ம எல்லாம் சாப்பிட்ற வாழை இலையை தான் அவங்க எல்லாம் பயன்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு மனநிலை கொண்டவர்கள்ங்க. அவர்கள் மனநிலையெல்லாம் வந்து சாதாரண மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலையே கிடையாது. மனநிலை பிறண்டவர்கள்னு சொல்லணும். வக்கர புத்தி கொண்டவர்களாக தான் நம்ம அவங்கள பார்க்க முடியும். அந்த வக்கர புத்தியின் உச்சகட்டம் தான் இன்னைக்கு அன்னைக்கு உணவோடு சேர்த்து கக்கூசை கம்பேர் பண்ணி போட்ட தலைப்பும் சரி, இன்னைக்கு இப்ப ரீசெண்டாக போட்ட இந்த நிர்மலா சீதாராமனும் உதயநிதியை ஒரு பிச்சைக்காரரை போல வரைஞ்சு அசிங்கப்படுத்துறது. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் ஒரு மந்திரியை இப்படி வந்து அசிங்கப்படுத்தி இப்போ ஒருத்தன் கார்ட்டூன் போடுவான், அதை வந்து அதுக்கு பேர் பத்திரிகை சுதந்திரமா? இதுக்கு பேர் கருத்து சுதந்திரமும் கிடையாது, பத்திரிகை சுதந்திரமும் கிடையாது. இது பேர் வந்து அவதூறு. ஒரு அரசு அமைச்சரை அவதூறு செய்வது அப்படின்றது தான் அர்த்தம். இதுக்கு கேஸை போடணும், கேஸை போட்டு இது அந்த பத்திரிகையை இழுத்து மூடணும், ஒரு சஸ்பெண்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய நடவடிக்கை வந்து சும்மா அந்த கேஸை போட்டான் ஜாமீன் வாங்கிட்டு வந்துட்டான் மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க. அடுத்த முறை இது மாதிரி ஒரு அவதூறு செய்தியை போடுவதற்கு முன்பாக அவன் யோசிக்கணும், பயப்படணும், கை நடுங்கணும். இன்னொரு தடவை இது மாதிரி எழுதக்கூடாது, இது மாதிரி எழுதுனோம்னா மிகப்பெரிய பின்விளைவுகளை நாம சந்திக்க வேண்டி வரும் அப்படின்ற அச்சம் தினமலருக்கு வர வேண்டும். அது வருவதற்கு உண்டான ஒரு நடவடிக்கையை கட்சிக்காரர்களும் எடுக்க வேண்டும், அரசாங்கமும் எடுக்க வேண்டும். இது இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் இந்த மூத்த பத்திரிகையாளர் மாதிரி ஆளுங்க இதையும் சப்ப கட்டு கட்டுவாங்க. கேட்டா இதுக்கு என்ன சொல்லிடுவாங்க, அந்த தினமலர் வேறங்க, இந்த தினமலர் வேறங்க, திருச்சி தினமலர் வேறங்க, நாகர்கோயில்ல இருக்க தினமலர் வேற, எல்லாம் வேற வேற கம்பெனின்னு அதுக்கு ஒரு பேரை வேற சொல்லி ஓட்டுவாங்க. அவங்க வேலை என்னன்னா நம்மளை ஏமாற்றுறது, நம்ம அரசாங்கத்தை கொச்சைப்படுத்துவது. தமிழக அரசு அது யாரா வேணா இருக்கட்டுங்க, நாளைக்கு அதிமுகவே ஆட்சிக்கு வரட்டும், அதிமுகவை இது மாதிரி அவர்கள் அவதூறாக சித்தரித்து கேவலமாக ஒரு உருவ படமெல்லாம் வரைஞ்சாங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருப்போன்றீங்களா? அப்போதும் நமது கேள்வி கேட்கப்படும். அரசாங்கத்தை அரசாங்கமா பாருங்க. அரசாங்கத்தின் மீது 1000 விமர்சனம் இருக்கும், அந்த அரசு கட்சி நடத்தக்கூடிய கட்சியின் மீது 1000 விமர்சனம் இருக்கும். ஆனால் இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு அவர் ஒரு முதலமைச்சராகவும் பலர் மந்திரிகளாகவும் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த கான்ஸ்டியூஷனுக்கு கூட மரியாதை இல்லாம இப்படி ஒரு கேவலமான ஒரு கேலி சித்திரத்தை வரைஞ்சு வச்சிருக்கிறாங்கன்னா இந்த பத்திரிகையின் மீது மிக மிக கடுமையான நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்பட வேண்டும். தொடர்ந்து அடுத்த செய்தியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.